மகிழ ஜெயவர்தன, குமார் சங்கக்கார, அதே போன்று லாசித் மலிங்க, டி எம் டில்சான், உப்புல் தரங்க போன்றவர்கள் இருந்த காலத்தில் கூட, அதாவது இப்பொழுது இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய திலின கண்டம்பி போன்றவர்கள் இருந்த காலத்தில் கூட இலங்கை அணியினர் இந்த தொடரினை வென்று வரலாறு படைத்தது கிடையாது. Welcome to Bawa Tamil YouTube channel. This is me M B M Asir. வணக்கம் நேர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னவென்று சொன்னால், இந்தியா வர்சஸ் இலங்கைக்கான தீர்க்கமான மிக முக்கியமான ஒரு போட்டி தொடரை யார் வெற்றி கொள்வது என்பதாக ஒரு பலப்பரீட்சை நடத்த இருக்கின்ற போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை முழுக்க முழுக்க தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பா பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறைமாக்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டு பாருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை விசஸ் இந்தியா அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடரினுடைய இறுதி போட்டி, மிக முக்கியமான போட்டி, ஒரு தீர்க்கமான போட்டி, வரலாற்றினை மாற்றி எழுதக்கூடிய ஒரு போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இலங்கை வர்சஸ் இந்திய இந்திய அணிகளுக்கான போட்டி இன்றைய தினம் இலங்கை இலங்கையிலே ஆர் பிரேமதாச மைதானத்திலே சரியாக இரண்டு முப்பது மணி அளவிலே போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த மைதானத்தை பொறுத்தவரையிலே மைதானத்தினுடைய தன்மை மாற்றப்படவில்லை, அதாவது புதிய பிச் ஒன்றை உருவாக்கப்படவில்லை. இரண்டாவது போட்டியில் விளையாடிய அதே மைதானம் தான் மூன்று அதே பிச் தான் மூன்றாவது போட்டி பயன்படுத்தப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க கூடிய. அதாவது இரண்டாவது போட்டியில் எப்படி சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானமாக அமைந்ததோ அதே போன்றுதான் இந்த போட்டி, அதாவது இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டிக்கும் அதே மைதானம் தான் பயன்படுத்தப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க கூடிய. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மழை வருமா வராதா, மழை வருமா வராதா என்று பார்த்தா மழை வருமாக இருந்தால் கண்டிப்பாக ஆர் பிரேமதாச மைதானத்தை பொறுத்தவரையிலே மழை முடிந்ததன் பிற்பாடு அடுத்த ஒரு பத்து நிமிடத்திலே போட்டியை நடத்தக்கூடிய ஏற்பாடுகள் அத்தனையும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையிலே எந்த மைதானத்திலே மழை பெய்து கொண்டிருந்தாலும் மழை முடிந்ததன் ஒரு ஒரு அரை அவர் அல்லது ஒரு பதினைந்து நிமிடத்தில் போட்டிகள் அப்படியே மறுபடியும் எப்பொழுது மழை பெய்யாத ஒரு மைதானமாக இருக்குமோ அதே போன்று காட்சிப்படுத்தப்பட்டு போட்டிகள் ஆரம்பிக்கப்படும். அது ஒரு புறம் இருக்க, இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டியிலே என்னென்ன மாற்றம் நிகழப்பட இருக்கின்றது, குறிப்பாக வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஒரு தொடர், இலங்கை அணிக்கு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஒரு தொடர், அதே போன்று இந்திய அணிக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வருடமாக வைத்திருக்கின்ற சாதனையை முறியடிக்கப்படாமல் அப்படியே தொடர்ச்சியாக செல்லக்கூடிய கொண்டு செல்லக்கூடிய ஒரு தொடராக அமைந்திருக்கக்கூடியது. குறிப்பாக வெற்றி பெற வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையிலே இந்திய அணியினர் இருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கை அணியினரும் கண்டிப்பாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இதே போன்று ஒரு சந்தர்ப்பம் இதுக்கு பிறகு கிடைக்காது என்ற காரணத்தினால் இரண்டு அணிகளும் மிக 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 தீவிரமான ஒரு பயிற்சியிலே மேற்கொண்டு கொண்டு வருகின்றனர். அது என்னடா இருபத்தி ஏழு வருஷ சாதனை? ஆமாங்க, இந்தியாவோட சாதனை என்னன்னு சொன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து இன்று வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான ஒரு போட்டியில இலங்கை அணியினர் ஒரு நாள் போட்டியிலே தொடரினை வென்றது கிடையாது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பத்து தொடரினை, அதாவது இலங்கை விசஸ் இந்திய அணிகளான இதற்கு முன்னர் இடம்பெற்ற பத்து தொடர்களை நாங்கள் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் பத்து தொடர்களுமே இந்திய அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. தொடர்ச்சியாக இந்திய அணியினர் இந்த இருபத்தி ஏழு வருடம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சாதனையை கண்டிப்பாக முறையடிக்க விடமாட்டார்கள். மிக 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 பெரும் ஒரு போராட்டம் அங்கு இடம்பெறும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக நாங்கள் நேற்றைய தினம் பார்த்தோமாக இருந்தால் மைதானத்தை பொறுத்தவரையிலே மைதானத்திலே இந்திய அணியினர் மிக மிக தீவிரமான ஒரு பயிற்சியிலே மேற்கொண்டு வந்திருந்தார்கள். காரணம், எப்படியாவது இந்த போட்டியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதாக. குறிப்பாக விராட் கோலி வேகமாக பந்துகளை அடித்தாடி இருந்தார். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய லெக் ஸ்பின்னர் பந்து வீச்சாளர்களை அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருந்தார். அவர்களை பந்து வீச சொல்லி விராட் கோலி மிக தீவிரமான பயிற்சிகளிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியிலே அதாவது துனித் வெல்லாலகே இடதுகை பந்து வீச்சாளர், அதே போன்று ஜெஃப்ரி வெண்டசே அதாவது லெக் ஸ்பின்னர், இந்த இருவரையும் எப்படி சமாளிப்பது என்பதாக மிக மிக தீர்க்கமாக கௌதம் கம்பீர் தலைமையிலான இந்த குழுவினர் பயிற்சி குழுவினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இடது கைக்கு அதிகமாக விராட் கோலி துடுப்படுத்தாடி பந்து இடது கை பந்து வீசியவர்களோ பந்து வீசியவர்களுக்கு விராட் கோலி அதிகமாக துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போன்று லெக் ஸ்பின்னருக்கும் பந்து துடுப்படுத்தாடி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. அதாவது இரண்டு அணிகளிலுமே எந்தெந்த மாற்றங்கள் நிகழும் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இரண்டு அணியை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய போட்டிக்கு இந்திய இலங்கை அணியிலே பெரும்பாலும் எந்த விதமான ஒரு மாற்றமும் இடம்பெறாது என்பதில் மாற்று கருத்துக்கள் கிடையாது. காரணம், அதாவது இரண்டாவது போட்டியில் விளையாடிய அதே அணிதான் இந்த மூன்றாவது போட்டியிலும் விளையாட இருக்கின்றது. அதாவது மைதானத்தின் தன்மைக்கேற்ப மைதானம் ஒரு வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மைதானமாக இருக்குமாக இருந்தால் அந்த அந்த வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் இது சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகம் என்ற தன்மையை கொண்டக்கூடிய ஒரு மைதானமாக இருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக இரண்டாவது போட்டியில் விளையாடிய அதே இலங்கை குழாம் தான் மூன்றாவது போட்டியிலும் விளையாட காத்திருக்கின்றார்கள். அதே போல இந்திய அணியை பொறுத்தவரையிலே இந்திய அணியிலே மிக முக்கியமான இரண்டு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இந்த போட்டி மிக முக்கியமான போட்டி என்பதால் கே எல் ராகுலுக்கு பதிலாக ரிஷப் பந்த் அணிக்குள்ளே உள்வாங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போன்று சிவம் துபேக்கு பதிலாக சுழல் பந்து வீசக்கூடிய ரியான் பராக்கை அணிக்குள் உள்கொண்டு வருவதற்காக வேண்டி சகல விதமான ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இலங்கை இலங்கையில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்தியாவில் மாற்றம் இடம்பெறுமாக இருந்தால் இந்த இரண்டு மாற்றங்களும் கண்டிப்பாக இடம்பெறும். குறிப்பாக இந்த தொடரிலே ரோஹித் சர்மா மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அதாவது நூத்தி ஐம்பதுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட் வைத்து மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். இலங்கை அணியினர் இந்த ரோஹித் சர்மாவை கலப்பு கலட்டுவதில் மிக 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 கஷ்டப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்ற கருத்தும் கிடையாது. அதே போன்று இலங்கை சுழல் பந்து வீச்சாளர்கள் அருமையாக இருக்கின்றார்கள், அருமையாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார் ஜெஃப்ரி வெண்டர்சே, அதே போன்று அகில தனஞ்சய, குறிப்பாக துனித் வெல்லாலகே போன்றவர்கள் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருக்கின்றார்கள். இலங்கை அணியினர் அதாவது இரண்டாவது போட்டியிலே ஒரே ஒரு வேக பந்து வீச்சாளரை மாத்திரமே பயன்படுத்தி இருந்தார்கள் ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப. அதே போன்று ஒரே ஒரு வேக பந்து வீச்சாளரை மாத்திரமே இன்று இடம்பெற இருக்கின்ற போட்டியில் பயன்படுத்த இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி மிக முக்கியமான போட்டி, வரலாற்று முக்கியத்துவம் போட்டி, வரலாற்று முக்கியத்துவம் மிக்க போட்டி. இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் வெற்றி பெற்று வரலாறு படைக்குமா? குறிப்பாக மகிழ ஜெயவர்தன, குமார் சங்கக்கார, அதே போன்று லசித் மலிங்க, டி எம் டில்சான், உப்புல் தரங்க போன்றவர்கள் இருந்த காலத்தில் கூட, அதாவது இப்பொழுது இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய திலின கண்டம்பி போன்றவர்கள் இருந்த காலத்தில் கூட இலங்கை அணியினர் இந்த தொடரினை வென்று வென்று வரலாறு படைத்தது கிடையாது. இந்தியா அணிக்கு எதிரான ஒரு தொடரில் கூட வென்று வரலாறு படைத்தது கிடையாது. ஆனால் இந்த தொடர் மிக ஒரு புதுமையான ஒரு தொடர். குறிப்பாக சந்தர்ப்பம் நூற்றிற்கு தொண்ணூறு வீதமாக இலங்கை அணிக்கு வாய்க்கு கட்டியிருக்கின்றது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்துவார்களா பயன்படுத்த மாட்டார்களா அது அவர்களுடைய கையிலே இருக்கின்றது. சந்தர்ப்பம் அழகாக இருக்கின்றது. இந்த போட்டியிலே கைப்பற்றி இந்திய அணிக்கு, அதாவது இந்திய அணியினுடைய இருபத்தி ஏழு வருட கால தொடர் அந்த வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா இலங்கைக்கு இலங்கை அணி என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்திய அணியும் சளைத்த அணி அல்ல. இந்தியா மிக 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 தீவிரமாக இருப்பார்கள். இந்த இருபத்தி ஏழு வருட கால சாதனையை தொடர்ந்து கொண்டே செல்ல வேண்டும் என்பதாக இந்தியா அணியினர் மிக மிக தீவிரமாக இருக்கார் இருப்பார்கள். குறிப்பாக ரோஹித் சர்மா தலைமையிலான இந்த அணி மிக தீவிரமாக இருக்கும். ரோஹித் சர்மாவினுடைய காலத்திலே தான் இந்த இருபத்தி ஏழு வருட சாதனை உடைக்கப்பட்டது என்ற பெயர் அவப்பேர் ரோஹித் சர்மாவுக்கு வரக்கூடாது என்பதற்காக வேண்டி மிக மிக போராட்டம் போராட்ட போராட்ட தன்மையிலே இருப்பார் ரோஹித் சர்மா என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்றைய தினம் போட்டிகள் எப்படி அமையப் போகிறது என்பதாக நீங்கள் கமெண்ட்ஸ் வாயிலாக கூறுங்க, எந்த அணி வெற்றி பெறும் என்பதாக. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களும் சந்திக்கின்றதற்கு உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம்.